தமிழகத்தின் பரபரப்பான அரசியல் சூழலில் வாழ்வா சாவா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் Sasikala வும் panneerselvam உம். முதல்வர் பொறுப்பை ராஜினாமா செய்த ஓபிஎஸ் அதை வாபஸ் பெற்று மீண்டும் அந்த இடத்தை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார். 128 எம்எல்ஏக்களின் ஆதரவை வைத்திருக்கும் Sasikala முதல் முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்துவிட போராடிக் கொண்டிருக்கிறார். யாருக்கு வெற்றி என்பது தற்காலிகமாக கவர்னரின் கையில்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட இருதலைக்கொல்லி நிலையில் தமிழக governor Vidyasagar Rao OPS, VKS என இருவருக்கும் ஒரே நாளில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துள்ளார். 9ஆம் தேதி காலை 5 மணிக்கு கவர்னரை சந்திக்கப் போன ஓபிஎஸ் 5 கோரிக்கைகள் 6 கோப்புகளை தன்னுடன் எடுத்துப் போனார். கவர்னரிடம் ஓபிஎஸ் வைத்த 5 கோரிக்கைகள். 1. ராஜினாமா செய்ததை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன். 2. Sasikala வை சட்டமன்ற ஆளும் கட்சி தலைவராக நியமித்ததை ஏற்கக்கூடாது, ஏனென்றால் அதில் முறைகேடுகள் நடந்துள்ளன. 3. Sasikala ஆளும் கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டதிலிருந்து அவரை வாபஸ் பெற வலியுறுத்த வேண்டும். 4. Sasikala வுக்கு இருக்கும் மெஜாரிட்டி என்பது முறைகேடுகளால் உருவாக்கப்பட்டது. 5. Sasikala வுக்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு உள்ளது. கவர்னரிடம் ஓபிஎஸ் கொடுத்த 6 கோப்புகள். தான் ராஜினாமா செய்ததை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் என்பதற்கான கடிதம். இரண்டாவதாக, போயஸ் கார்டன் வேதா நிலையத்தை Jayalalithaa நினைவு இல்லமாக மாற்றுவது. 3. சென்னை கமிஷனர் ஜார்ஜ் மாற்றம் தொடர்பான உத்தரவு. 4. எம்எல்ஏக்கள் கடத்தப்பட்டுள்ளதாக 4 எம்எல்ஏக்கள் கொடுத்த புகார் நகல். Sasikala பொதுச் செயலாளர் ஆனதில் விதிமுறை மீறப்பட்டதற்கான ஆதாரமாக அதிமுக பைலா. 6. தனக்கு மெஜாரிட்டி இருக்கிறது என்பதை நிரூபிக்க அவகாசம் கொடுக்க வேண்டும் என்பதற்கான அனுமதி கேட்கும் கடிதம். மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழக அரசியல் சூழ்நிலை பரபரப்பாக இருக்கும் இச்சமயத்தில் அதிமுக பொதுச் செயலாளர்